ஹலோ ஆல், இன்னைக்கு நம்ம இந்த போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபைலாக்சிஸை பற்றி ஒரு பேசிக்கான ஒரு ஓவர்வியூ பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ இந்த ஹெல்த், இந்த Exposure அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்த பேஷண்ட்ஸை கவனிக்கிற சமயத்தில், அதாவது அவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டோ டயக்னோஸ்டிக்ஸோ, அவங்களுக்கு சாம்பிள் எடுக்கும்போதோ, இல்லை எந்த ஒரு சமயத்தில் இல்லை ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறோம், ஏதாவது ஒரு சமயத்தில் அவங்களுடைய பிளட்டுக்கோ பாடி ஃப்ளூயிட்ஸ்க்கோ நம்ம எக்ஸ்போஸ் ஆகிறது தான் வந்து எக்ஸ்போஷர்னு சொல்கிறது. இது ஏன் இப்போ நம்ம அதிகமாக நம்ம வந்து இதை கவனம் இப்போ செலுத்துகிறோம் அப்படின்னா, இல்லை வந்து இப்போ நமக்கு இந்த ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போ வந்து ஒரு இப்போ இருக்கக்கூடிய இந்த ஏஆர்டி ட்ரீட்மெண்ட் ப்ராசஸில் அவங்களுடைய லைஃப் ஸ்பேன் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஆனால் ரெண்டு அவங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் வரும்போது கண்டிப்பாக அவங்க ஹாஸ்பிட்டல் வருவாங்க, அட்மிட் ஆவாங்க, நம்ம சாம்பிள் எடுக்கணும், ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அதனால இந்த Exposure வரும்போது இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஆர் ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ்ல இன்வால்வ் ஆகிருக்கிற நமக்கு ஒரு Exposure ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஸோ இதுக்கு இந்த நேஷனல் எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டின்றது நமக்கு பக்காவாக ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லா அது எது வந்து Exposure, அப்படி எக்ஸ்போஸ் ஆகாமல் இருக்கு என்ன பண்ணணும், எக்ஸ்போஸ் ஆகிட்டா அதுக்கு என்ன பண்ணணுன்றது கிளியர் கட்டான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஸோ இதில் என்னென்னலாம் நம்ம வந்து ஒரு கணக்கில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பர்கியூட்டேனியஸ் இன்ஜுரி, அதாவது நம்ம சர்மத்துக்குள்ள போகக்கூடிய ஒரு இன்ஜுரி, ஒரு ஷார்ப் இன்ஸ்ட்ருமெண்ட், அது ஒரு நீடிலாக இருக்கலாம், ஒரு கிளாஸ் வயலாக இருக்கலாம், இல்லை ஃபோர்ஸ், எந்த ஒரு ஷார்ப் இன்ஸ்ட்ருமெண்ட் குத்தினாலும் அது பர்கியூட்டேனியஸ் இன்ஜுரி ஒன்று. ரெண்டாவது நம்மளுடைய மியூக்கஸ் மெம்பரேன் சொல்றோம் இல்லையா, கண்ணில் கன்ஜங்டிவாலையோ இல்லை மவுத்லேயோ இருக்கக்கூடிய மியூக்கஸ் மெம்பரேன்ல ஒரு ஸ்பிளாஷ் ஆகுது, பிளட்டோ இல்லை பஸ் அந்த மாதிரி மெட்டீரியல் ஸ்பிளாஷ் ஆகுது ஒன்று. மூணாவது, நமக்கு ஆல்ரெடி ஏதாவது ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்கின் ட்ரைனஸ் இருக்கு, ஸ்கின் ஒரு சின்ன ஒரு பிரேக் இருக்கு, ஒரு நான் இன்டாக்ட் ஸ்கின் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுல வந்து எக்ஸ்போஸ் ஆகுது. இது மூணுமே வந்து எக்ஸ்போஷர்ன்ற ஒரு கணக்குல வருது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ரிஸ்க் தான். இது நர்சிங் ஸ்டாஃபாக இருக்கலாம், இல்லை நர்சிங்க்கு படிக்க வந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், எமர்ஜென்சி கேஷுவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், லேபர் ரூமில் ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ், நர்சஸ், கூட நிற்கிற students, interns, even dentists, and இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய ரொம்ப முக்கியமான தூண்களாக இருக்கக்கூடிய சப்போர்ட் ஸ்டாஃப். இது ரைட் ஃப்ரம் நம்ம வார்டு பாய்லேருந்து எல்லாரையும் சேர்த்து தான் இது ரிஸ்க்கு அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்.
இல்லை என்னென்னலாம் நமக்கு வந்து முக்கியமான டெஃபினிஷன் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து OccupationalExposure. இதை பற்றி நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்மளுடைய ருட்டீனான இந்த வேலைகள் பண்ணுற சமயத்தில் வரக்கூடிய இந்த எக்ஸ்போஷர்ஸ் தான் வந்து OccupationalExposure. ரெண்டாவது நான் ஆக்குபேஷனல், அதாவது வெளில, அதாவது ஹாஸ்பிட்டல்லையோ இந்த டாக்டர்ஸோ இந்த ஹெல்த் கேர் ஸ்டாஃபோ கிடையாது, செக்ஷுவல் கான்டாக்டோ இல்லை ஒரு அசால்ட்டோ அந்த சமயத்தில் வரக்கூடிய எக்ஸ்போஷர்ஸ் எல்லாமே நான் ஆக்குபேஷனல் எக்ஸ்போஷர்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ எதுவாக இருந்தாலும் இந்த PostExposureProphylaxis ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனுடைய மெயினான ஒரு காம்பனன்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்போஸ் ஆன உடனே ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கணும். ரெண்டாவது அடுத்து என்ன பண்ணணும்ன்ற கவுன்சிலிங், என்ன ட்ரீட்மெண்ட்டு, இந்த ட்ரீட்மெண்ட்னால ப்ளஸ் மைனஸ் என்ன, சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா, இது எல்லாமே பார்க்கணும். எந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் ஆகிருக்கு அண்ட் வந்து கண்டிப்பாக இதுக்கு PostExposureProphylaxis தேவையா இல்லையான்றது பார்க்கணும். அண்ட் எக்ஸ்போஸ் ஆன ஆளுக்கு ஒரு பேஸ் லைனான இன்வெஸ்டிகேஷன்ஸ் வேணும். இது கண்டிப்பாக நம்ம டாக்குமெண்ட் பண்ணி வைக்கணும், ஃபைல் பண்ணியே ஆகணும். இந்த மாதிரி எக்ஸ்போஸ் ஆகக்கூடிய ஹெல்த் கேர் ஸ்டாஃபுக்கு ஒரு short term antiretroviral drugs கொடுப்பாங்க. அண்ட் அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அண்ட் இது எல்லாமே வந்து ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக மெயின்டைன் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் அண்ட் ப்ரொசீஜரும் கூட. நம்ம வந்து இது வந்து ஒரு NeedleStickInjury வந்துச்சு ஏஆர்டி எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டே இருக்க முடியாது. இது கண்டிப்பாக இது எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம கான்ஃபிடென்ஷியலாக வச்சா. ஸோ எக்ஸ்போஸ் பர்சன் பார்த்தீங்கன்னா இது வந்து யாருக்கு இந்த ஒரு இன்ஜுரியோ இல்லை இந்த ஸ்பிளாஷோ நடந்திருக்கோ அவங்க. சோர்ஸ் பர்சன்னா எந்த பேஷண்ட் ஒரு பிளட்டோ இல்லை பாடி ஃப்ளூயிடோ வந்துச்சோ அவங்க தான் சோர்ஸ் பேஷண்ட்னு சொல்றது. ஓகே, அண்ட் இப்போ வந்து இந்த சோர்ஸ் பர்சன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஹெச்ஐவி இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியலன்னா அவங்க கண்டிப்பாக நம்ம கவுன்சிலிங் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஹெச்ஐவி டெஸ்டிங் பண்ணுறது, ஒரு கன்சென்ட்டோட பண்ணுறது எப்பவுமே நல்லது. ஓகே, ஸோ எப்போ இந்த பர்டிகுலர் டெஸ்டிங்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த டெசிஷன் எடுக்கிறது, அதாவது இந்த பர்டிகுலர் ஃபேக்கல்ட்டிக்கு நம்ம வந்து ஒரு PostExposureProphylaxis மாத்திரைகள் கவுன்சிலாக கொடுக்கணுமா வேண்டாமான்றது ஒரு 72 ஹவர்ஸ்க்குள்ளே டிசைட் பண்ணணும். 72 ஹவர்ஸ்க்கு மேலே போனால் இதனுடைய எஃபெக்ட் நம்மளால 100% சர்டனாக சொல்ல முடியாது. ஓகே, அண்ட் எல்லா ஸ்டெப்லையும் வெதர் நீங்கள் சாம்பிள் எடுக்கிறீங்களோ இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு ஏஆர்டி டெஸ்டிங்கில் ஐ மீன் ட்ரக்ஸு கொடுக்குறீங்களோ இல்லை கவுன்சிலிங் பண்ணுறீங்களோ எல்லாத்துக்குமே கன்சென்ட் வாங்கி கான்ஃபிடென்ஷியலாக இருக்கணும்.
சரி, உங்கள் சோர்ஸ் பேஷண்ட் சம்டைம்ஸ் வந்து அவங்களால கன்சென்ட் கொடுக்க முடியாது. அதை கன்சென்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜில் இல்லாமல் இருப்பாங்க, இல்லை பேஷண்ட் வந்து அன்கான்ஷியஸாக இருப்பாங்க, இல்லைன்னா மனநலம் பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸாக இருந்தால் அவங்களுக்கு அவங்களுடைய பேரண்ட்டோ கார்டியனோ அவங்கள்ட்ட இருந்து கன்சென்ட் வாங்கி நம்ம இதை இந்த ப்ராசஸை நம்ம டேக் ஓவர் பண்ணலாம். ஸோ எந்தெந்த சாம்பிள்லாம் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளட்டு, செமன், வெஜினல் செக்ரீஷன்ஸ் இதெல்லாம் கண்டிப்பாக நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சான்ஸ் உள்ள சாம்பிள்ஸ். இதே போல தான் பாடி ஃப்ளூயிட்ஸ், அதாவது சிஎஸ்எஃப்னு சொல்லுவோம், cerebrospinal fluid, synovial fluid, pleural fluid, peritoneal fluid, pericardial fluid, amniotic fluid or வேற எந்த ஃப்ளூயிடாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் பிளட்டு மிக்ஸ் ஆகிருந்துச்சுன்னா அது எப்பவுமே நமக்கு ஒரு ரிஸ்க் தான். சரி, அப்போது ரிஸ்க் இல்லாத சாம்பிள்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்ணீர், வியர்வை, urine, faeces, saliva, sputum, vomitus இதெல்லாம் வந்து எப்போ வந்து பிளட் மிக்ஸ் ஆகாமல் இருக்கோ அது வரைக்கும் இதில் வந்து ரிஸ்க் ரொம்ப கம்மி. பிளட் மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா இதுவும் ரிஸ்கான சாம்பிள்ஸாக நம்ம கருதணும். அப்போ எப்போ இந்த Exposure வரக்கூடிய சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நீடில், அதாவது ஒரு சிறு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அந்த நீடில் வந்து ரீகேப் பண்ண ட்ரை பண்ணுவோம். அதாவது மறுபடியும் அந்த பிளாஸ்டிக் கவர் போட்டு க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணுற சமயத்தில் நமக்கு அந்த ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால சம்டைம்ஸ் NeedleStickInjury ஆகிறதுக்கான சான்சஸ் எப்பவுமே அதிகமாக இருக்குது. ரெண்டாவது, ஒரு பர்டிகுலர் சாம்பிள் எடுத்து அதை 2-3 கண்டெய்னர் நம்ம ஸ்பிளிட் பண்ணி லேபுக்கு அனுப்ப ட்ரை பண்ணுற சமயத்தில், அண்ட் இந்த இன்ஜெக்ஷன் போட்டுட்டு ஒரு ஆள் இன்ஜெக்ஷன் போடுறாங்க, எடுத்து இன்ஜெக்ஷன் போடுறோமா அந்த சிரிஞ்ச் எடுத்து வேற ஒரு அவங்க கூட ஒர்க் பண்ணுறக்கூடிய கொலீகு கொடுக்குற சமயத்துலையும் இந்த Exposure ஆக சான்ஸ் அதிகமாக இருக்கு. அண்ட் இதை ப்ராப்பராக இந்த யூஸ் பண்ண இந்த நீடில்ஸ்ல நம்ம டிஸ்கார்ட் பண்ணுற ஒரு ப்ராப்பரான ஒரு பஞ்சர் ரெசிஸ்டன்ட், அதாவது ஒரு அந்த ஒயிட் பாக்ஸ் வச்சிருப்போம் இல்லையா, அது இல்லாத சமயத்தில், அண்ட் எப்போ வந்து நம்மளுடைய ஒர்க் பண்ணுறக்கூடிய ஹாஸ்பிட்டலில் இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், இந்த யூஸ் பண்ண பொருட்கள் பயோமெடிக்கல் வேஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அது எப்பப்பெல்லாம் அது வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலையோ அப்போ நமக்கு இந்த Exposure ஆகிறதுக்கான ரிஸ்க்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ என்ன பண்ணணும், எப்படி இதை ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஸ்டாண்டர்ட் ஒர்க் பிளேஸ் ப்ரிகாஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்பப்பெல்லாம் வந்து ஒரு ஓரல் மெடிசன் கொடுக்க முடியுமோ அப்போ கண்டிப்பாக ஓரல் மெடிசனே கொடுங்க. நீடில்ஸு கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு கையால் ரீகேப் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. அதுக்கு ஒரு சிங்கிள் ஹேண்டட் ஸ்கூப் டெக்னிக் இருக்கு, அது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணலாம். பட் ஐடியலி அது வேண்டாம், யூஸ் பண்ணி முடிச்சதுக்கும் டேரெக்டாக கொண்டு போய் டிஸ்கார்ட் பண்ணுறது தான் எப்போவுமே நல்லது. ஓகே, அண்ட் இன்கேஸ் ஏதாவது ஒரு இன்ஜுரி ஆச்சுன்னா இம்மீடியட்டாக அதுக்கு வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். ரிப்போர்ட் பண்ணி அந்த இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் ஆஃபீஸர்னு இருப்பாங்க, அவங்களுக்கும் ரிப்போர்ட் பண்ணணும். ரிப்போர்ட் பண்ணிட்டு அதுக்கான அடுத்த ஸ்டெப்ஸை நம்ம ப்ராப்பராக எடுக்கணும். ஓகே, அண்ட் எங்கெங்கெல்லாம் நமக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருதோ அது எல்லாமே ப்ராப்பராக ரெக்கார்ட் பண்ணி ஃபைல் பண்ணி அதை நம்மளுடைய ட்ரைனிங் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் இன்ஜுரி ஆயிடுச்சு, அதை வந்து ரெக்கார்ட் பண்ணாமல் இருக்கலான்றது ஒரு யூஸும் கிடையாது. நம்ம ப்ராப்பராக ரெக்கார்ட் பண்ணாதான் எங்கே இந்த தவறு நடக்குது, எப்படி மறுபடியும் இது நடக்காம நம்மளால பாதுகாக்க முடியுன்றதை நம்மளால பிளான் பண்ண முடியும். எல்லா ப்ரொசீஜர்ஸ்க்கு முன்னாடியும் எந்த ஒரு சின்ன ப்ரொசீஜர் இருந்தால் கூட ஹேண்ட் வாஷிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராப்பராக இந்த யூஸ் பண்ண மெட்டீரியல், பயோமெடிக்கல் வேஸ்டாக நம்மளால கிளாசிஃபை செய்யப்பட்ட மெட்டீரியலை ப்ராப்பராக வந்து கண்டாமினேட் பண்ணி, அதான் சாரி கண்டாமினேட் இல்லை, அதை ப்ராப்பராக நம்ம வந்து அதை எப்படி டிஸ்கார்ட் பண்ணுன்றதை கரெக்டாக பார்க்கணும். அண்ட் எப்பப்பெல்லாம் நமக்கு இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸில் ஒரு Exposure ஆகக்கூடிய சான்ஸ் இருக்கோ அப்போது பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட், அதாவது க்ளவ், மாஸ்க்கு, காகிள்ஸு, ஏப்ரன்ஸ் இதெல்லாமே கண்டிப்பாக வேர் பண்ணணும். அண்ட் ஏதாவது ஒரு ஆல்ரெடி ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுக்கு ஒரு ஊண்டு இருக்கு, ஒரு ஓப்பன் ஊண்டு இருக்கு ஸ்கின்ல அப்படின்னா அவங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹை ரிஸ்கான ப்ரொசீஜர்ஸ்ல வராமல் இருக்கிறது நல்லது. அண்ட் இந்த பயோமெடிக்கல் வேஸ்ட்டு ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே எப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் எப்படி வந்து ஒரு சிரிஞ்சாக இருந்தால் அதை என்ன பண்ணணும், யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா எப்படி டிஸ்கார்ட் பண்ணணுன்ற ப்ராப்பரான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரோட்டோகால் இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். ரெண்டாவது, முக்கியமான இடங்கள்ல, அதாவது கேஷுவாலிட்டியில, லேபர் ரூம்ல அண்ட் ஓடியில், இந்த முக்கியமான இடங்கள்ல PEP ட்ரக்ஸ் ஒரு செட் ஆஃப் ட்ரக்ஸ் வைக்கிறது எப்பவுமே நல்லது. எல்லா வார்ட்லையும் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. பட் அட்லீஸ்ட் இந்த மேஜர் ஏரியாஸ்ல கண்டிப்பா வச்சே ஆகணும். ஓகே, அண்ட் வந்து ஒரு இன்கேஸ் ஒரு Exposure ஆச்சு, ஒரு NeedleStickInjury ஆச்சுன்னா எல்லா ஸ்டாஃபுக்கும் எங்கே யார்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணணும், யார்கிட்ட அடுத்த அட்வைஸ் வாங்கணுன்ற ஒரு கண்டிப்பான ஒரு புரிதல் வேணும். அது கண்டிப்பாக அடிக்கடி நமக்கு சொல்லி புரிய வைக்கணும். அண்ட் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட் கூட ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா ஸ்டாஃபுக்கும் ஹெப்படைட்டிஸ் பி வேக்சினேஷன் போட்டிருக்கணும். அதுவும் 3 doses, 0 days, first month and 6 month போட்டிருக்கணும். அண்ட் டைட்டர், ஆன்டிபாடி டைட்டர் பார்த்து வைக்கிறது எப்பவுமே நல்லது. ஓகே, இப்போ எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீடில் ஸ்டிக் இன்ஜுரியா இருந்தால் கண்டிப்பாக நம்ம இமீடியட்டா நம்ம பண்ணிட்டு இருக்கிற ஒர்க்கை நிறுத்திட்டு போய் இமீடியட்டா அந்த ஊண்டை நல்லபடியா வாஷ் பண்ணணும். வாட்டர் அண்ட் சோப் வச்சு ரொம்ப போட்டு தேய்க்காதீங்க, ஆன்டிசெப்டிக்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, குளோரினோ ஆல்கஹாலிக் ஹேண்ட் ரப்ஸோ பிட்டாடினோ யூஸ் பண்ணாதீங்க. எதுக்கான இது எல்லாமே எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன் சொல்லுவோம். அதாவது பல தரப்பட்ட ஆராய்ச்சிகள் செஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ரிசல்ட்டை வச்சுட்டு இதனால எஃபெக்ட் இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணதுனால இவங்க ஒரு கைட்லைன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதே வந்து ஏதாவது ஒரு ஸ்பிளாஷ் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த இடத்துல ஸ்பிளாஷ் ஆயிருக்கோ அதை ப்ராப்பராக வாஷ் பண்ணுங்க. அகெயின் ஆன்டிசெப்டிக்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. ஸ்கின்ல எந்த விதமான ஒரு பிரேக்கேஜ் இல்லை, ஸ்கின்ல பட்டுடுச்சுன்னா ஜஸ்ட் வாஷ் பண்ணி நீட்டாக கொஞ்ச நேரம் நல்லா ரன்னிங் டேப் வாட்டர்ல வாஷ் பண்ணுங்க. கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒரு சேர்ல உட்கார வச்சு நல்லா தலையை நல்லா பேக்ல டில்ட் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்டை ஜஸ்ட் ஒரு சலைன் பாட்டில் எடுத்து நல்லபடியாக வாஷ் பண்ண சொல்லுங்க. இன்கேஸ் நீங்க கான்டாக்ட் லென்ஸ் போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் கான்டாக்ட் லென்ஸை உடனே ரிமூவ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. நல்லா வாஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கான்டாக்ட் லென்ஸ் எடுத்து நீங்க எப்படி ருட்டீனா க்ளீன் பண்ணீங்களோ அந்த மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம அதை யூஸ் பண்ணலாம். வாயில பட்டுச்சு அப்படின்னா இமீடியட்டா துப்பிடுங்க. துப்பிட்டு நல்லா கார்கிள் பண்ணி ஸ்பிட் அவுட் பண்ணுங்க. நிறைய வாட்டி பண்ணுங்க. அண்ட் கண்டிப்பா ஒரு சோப்போ டிஸ்இன்ஃபெக்டோ போட்டு வாயை கழுவ ட்ரை பண்ணாதீங்க. இந்த எக்ஸ்போஷர்லேயே மூணு விதமா கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து மியூக்கஸ் மெம்பரேன்லேயோ இல்லை ஸ்கின்ல எந்த விதமான ஒரு பிரேக்கேஜ் இல்லை அதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுன்னா அது வந்து EC1. EC2ன்றது மியூக்கஸ் மெம்பரேன்லேயோ இல்லைன்னா வந்து நான் ஸ்கின்னாக இருந்தால் நிறைய நேரம் நான் ஒரு பெரிய வால்யூம் ஆஃப் ஃப்ளூயிட் பட்டுடுச்சு, அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் மாதிரி பட்டுச்சு அப்படின்னா அது. அண்ட் ஒரு நீடில் ஸ்டிக் ஒரு சூப்பர்ஃபிஷியலாக ஒரு ஸ்கிராச் வந்துச்சு, ஒரு சின்ன ஒரு சாலிட் நீடில் சொல்லுவோம் இல்லையா, அதாவது நம்ம இது பண்ணுறதுக்கு சூச்சரிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற நீடில் தான் வந்து சாலிட் நீடில். ஓகே, மூணாவது வந்து சிவியர் எக்ஸ்போஷர்னு சொல்றது ஒரு ஹாலோ நீடில். ஹாலோ நீடில்னா நம்ம சிரிஞ்சு, நம்ம இன்ஜெக்ஷன் போடக்கூடிய சிரிஞ்சு. அண்ட் வந்து அந்த டிவைஸ்ல ஆல்ரெடி பிளட் இருக்கு, ஆர் இந்த நீடில் வந்து ஒரு பேஷண்ட்டுடைய ஆர்ட்ரிலையோ வெயின்லையோ நம்ம சாம்பிள் எடுக்கிறதுக்காகவோ இல்லை மருந்து கொடுக்கவோ யூஸ் பண்ணிட்டோம், அந்த மாதிரி இருந்தால் அது வந்து சிவியர் எக்ஸ்போஷராக கிளாஸிஃபை பண்ணும். இதே மாதிரி சோர்ஸ், அதாவது பேஷண்ட் எப்படி நம்ம கிளாஸிஃபை பண்ணலாம்னா SC1ன்றது HIV positive patient, ஆனால் வந்து வைரல் லோட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற பேஷண்ட்டு. SC2ன்றது HIV positive தான், சிம்டமேட்டிக்காக இருக்காங்க அண்ட் வைரல் லோடு ரொம்ப அதிகமாக இருக்கு. மூணாவது சோர்ஸ் கோட் அன்னோன், அதாவது பேஷண்ட்டுக்கு HIV இருக்கா இல்லையான்றது தெரியாது. அண்ட் நாலாவது HIV நெகட்டிவான பேஷண்ட்ஸ். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து யாருக்கு PEP வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கேட்டகரி, அதாவது Exposure கோட் 1ம் சோர்ஸ் கோட் 1ஆக இருந்தால் நமக்கு வந்து இமீடியட் PEP தேவையில்லை. பாக்கி எல்லாருக்குமே நான் வந்து PEP கண்டிப்பாக 28 டேஸ் கொடுக்கறது தான் நல்லது. ஸோ PEP எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்னா ideally within 2 hours is very good. Maximum time 72 hours, அதான் 3 நாள் வரைக்கும் நம்ம வந்து PEP எடுக்கலாம், அதாவது PostExposureProphylaxis எடுக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமாவும் எடுக்கக்கூடாதுன்னு கிடையாது, பட் அதனுடைய எஃபிகசி எந்த அளவுக்கு இருக்குன்றதுனால 100% சர்டனா சொல்ல முடியாது. ஓகே, சில நேரங்களில் நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் தேவைப்படும். அது எப்போன்னா மோர் தேன் 72 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா சரி நான் PEP எடுத்துக்கிறேன் டிசைட் பண்ணாங்கன்னா அந்த நேரத்தில் கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் எடுக்கிறது நல்லது. அண்ட் பேஷண்ட் வந்து ஹெச்ஐவி பாசிட்டிவா இல்லையான்னு தெரியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் எடுக்கிறது நல்லது. அண்ட் ஏதாவது ஒரு ஹெச்ஐவி ட்ரக் ஆல்ரெடி யூஸ் பண்ணுற ட்ரக்ல அந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம அகெயின் ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் எடுக்கலாம். ஆர் ஏதாவது ட்ரக்ஸ் எடுக்கும்போது ஒரு சைடு எஃபெக்ட்ஸ், ஓவரான சீரியஸ் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குன்னா அப்போ எப்பவுமே ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி PEP ஃபாலோ பண்ணுறது எப்பவுமே ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ இதான் வந்து பிஇபியோட ஷெட்யூல். ஸோ ப்ரிஃபர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ்ல வந்து tenofovir plus lamivudine plus dolutegravir tablets. குழந்தைங்கள்ல ஜிடோவிடின் அண்ட் லாமிவுடின் கொடுக்குறாங்க, dolutegravir. And less than 6 years இருந்தால் zidovudine plus lamivudine plus lopinavir and ritonavir இந்த மாதிரி ட்ரக்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த ட்ரக்ஸ் எடுக்கிற சமயத்தில் சில சைடு எஃபெக்ட்ஸ் வரக்கூடிய சான்ஸ் இருக்கு. சிலது வந்து மினிமலாக இருந்தால் நம்ம வந்து அதை ஜஸ்ட் சிம்டமேட்டிக்காக ட்ரீட் பண்ணிட்டு நம்ம வந்து PEP நிறுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் வந்து ரொம்ப சிவியராக இருக்கு, ரொம்ப சிவியராக ஜாண்டிஸ் இருக்கு, அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த ட்ரக்ஸை ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் எடுத்துட்டு ப்ரொசீட் பண்ணுறது எப்பவுமே நல்லது. ஓகே, அண்ட் இது கூடிய வரக்கூடிய ஒரு இன்னொரு இம்பார்ட்டன்ட் ரிஸ்க்ன்றது ஹெப்படைட்டிஸ் பி. அதாவது இப்போ இந்த ஸ்டாஃபுக்கு வந்து ஹெப்படைட்டிஸ் பி வேக்சினே எடுத்ததே கிடையாதுன்னா கம்ப்ளீட்டாக அந்த 3 டோஸ் ஆஃப் வேக்சின் கொடுக்கறது நல்லது. வேக்சினேஷன் கொடுத்துருக்காங்க, எடுத்திருக்காங்க, ஆனால் வந்து ஆன்டிபாடி டைட்டர் தெரியலன்னா ஒரு பூஸ்டர் டோஸ் கொடுக்கலாம். அண்ட் மோர் தேன் 5 இயர்ஸ் முன்னாடி எடுத்திருந்தாங்கனாலும் ஒரு ஹெப்படைட்டிஸ் பி பூஸ்டர் கொடுக்கலாம். ஐடியலி இது வந்து ஒரு ஆன்டிபாடி லெவல் பார்த்துட்டு மோர் தேன் 10 இன்டர்நேஷ்னல் யூனிட்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ப்ரொசீட் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த ஃபாலோ அப் எப்படி பண்றது? ஒரு ஆயிடுச்சு, ஓகே, நம்ம என்ன பண்றது? வெதர் நம்ம வந்து இந்த PEP கொடுக்குறோம் கொடுக்கலன்றது second question. The first thing is யாருக்கு இந்த ஒரு நீடில் ஸ்டிக் இன்ஜுரியோ ஒரு எக்ஸ்போஷரோ ஆயிருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ராப்பரான கவுன்சிலிங் வேணும். அண்ட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு ஃபீவர் இல்லைன்னா வந்து லிம்படோபதி வருதா, ஏதாவது ஒரு ஸ்கின் ரேஷஸ் மாதிரி வருதா, இல்லை ஃபேரஞ்சைட்டிஸ் இருக்கா, or ulcers on the mouth or genital area வருதான்றது பார்க்கணும். இன்கேஸ் அப்படி வந்துச்சுன்னா immediately you have to treat them accordingly. அதுதான் வந்து எப்பவுமே பெட்டர். இப்போ அடுத்ததாக பிளட் ஒர்க் எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆப்வியஸ்லி நீங்கள் வந்து அந்த நீடில் ஸ்டிக் இன்ஜுரி ஆன உடனே ஒரு ரிப்போர்ட் பண்ண உடனே ஒரு பேஸ்லைன் ஒர்க் அப் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறமா ஒரு செகண்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் பேஷண்ட்ஸுக்கு, அதாவது அந்த NeedleStickInjury ஆன ஃபேக்கல்ட்டிக்கு ஒரு கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்ஸ் பார்த்துருவீங்க. அண்ட் வீக் 6ல் ஹெச்ஐவி ஆன்டிபாடிஸ், அகெயின் 3 மாதத்துக்கு அப்புறமா ஒரு ஹெச்ஐவி ஆன்டிபாடிஸ் அண்ட் 6 மாதத்துக்கு அப்புறமா ஒரு ஹெச்ஐவி ஆன்டிபாடிஸ் டெஸ்டிங் பண்ணி பார்க்கணும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து உங்களை ப்ராப்பராக ஒரு ஏஆர்டி சென்டர் ரெஃபர் பண்ணணும். அண்ட் இந்த PEP எடுத்துட்டு இருக்கக்கூடிய டைம்ல ஒரு பிளட் டொனேஷனோ இல்லை தாய்ப்பால் ஊட்டுறதோ ஆர் அன்ப்ரொடெக்டட் செக்ஸோ இந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறது நல்லது. காண்டம் யூஸ் பண்ண கண்டிப்பாக அட்வைஸ் பண்ணுங்க. அண்ட் கவுன்சிலிங் ப்ராப்பராக வந்து இந்த PEP நிறுத்தக்கூடாது, ஃபாலோ ப்ராப்பராக இருக்கணுன்றது அப்பப்போ ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒன்ஸ் இந்த ஒரு NeedleStickInjury ஆயிடுச்சுன்னா, நான் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறது எப்படின்னா, ஒன்ஸ் அது அந்த இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் அது பிகம் வெரி பேரனாய்ட். அவங்க ரொம்ப பயத்தில் இருப்பாங்க, வந்துருமோ வந்துருமோ இன்ஃபெக்ஷன் வந்துருமோன்ற ஒரு பயத்திலே இருப்பாங்க. அவங்கள ப்ராப்பராக ஒரு கவுன்சிலிங் பண்ணி அவங்க சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் பேசிக்காக நம்மளுடைய ஒரு ஃப்ளோன்னு பார்த்தோம்னா, ஸோ ஃபர்ஸ்ட் அசஸ்மெண்ட் பண்ணணும். ஸோ எந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு வந்து ஒரு இன்ஜுரி ஆயிருக்கு, கண்டிப்பாக மாத்திரைகள் தேவையா தேவையில்லையான்னு பார்க்கணும். ப்ராப்பரான ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். ஒன்ஸ் நீங்கள் ஏஆர்டி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஏஆர்டி ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்களா, சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அண்ட் ஃபாலோ பண்ணி நம்மளுடைய பிளட் ஒர்க்லையும் பார்த்து எப்படி கரெக்டாக போகுதா அப்படின்றத ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதான் ஒரு பேசிக் ஒரு ஓவர்லைன் ஆஃப் என்ன ஒரு PostExposureProphylaxis என்னன்றதை பற்றி ஒரு பேசிக்கான ஒரு ஓவர்வியூ. உங்களுடைய ஏதாவது கமெண்ட்ஸோ இல்லை ஏதாவது டவுட் சஜஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் காலமில் போடுங்க. Thank you.